கொடூர வில்லனாக நடித்து காமெடி பீஸாக மாறிய 5 நடிகர்கள். மொட்டை ராஜேந்திரனை ஓட ஓட விரட்டிய விஜய். ஒரு படம் மக்களிடம் ரீச் ஆக வேண்டும் என்றால் அந்த அளவிற்கு ஹீரோ ஹீரோயின்கள் முக்கியமோ அதே அளவிற்கு ஒரு படத்தின் வில்லன் அமைந்தால் செம ஹிட்டாகிவிடும். அந்த அளவிற்கு வில்லனான கதாபாத்திரம் ரொம்பவே முக்கியமாக கருதப்படுகிறது. அப்படி சினிமாவிற்குள் நுழைந்த ஆரம்ப கட்டத்தில் கொடூர வில்லனாக நடித்து போக போக காமெடி பீஸாக சில வில்லன்கள் மாறியிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று தற்போது பார்க்கலாம். ஆனந்தராஜ் 1990இல் சினிமாவிற்கு நுழைந்த இவர் ஆரம்பத்தில் கிடைக்கின்ற கதாபாத்திரங்கள் நடித்து குணச்சித்திர நடிகராகவும் நடிக்க ஆரம்பித்தார். அதன் பின் கிடைத்த வில்லன் கதாபாத்திரம் இவருக்கு மிக கச்சிதமாக பொருந்தியதால் தொடர்ந்து வில்லனாகவே பல படங்களில் நடித்து 90s கிட்ஸை நடுங்கும் அளவிற்கு பயமுறுத்தியிருக்கிறார். அதுவும் இவருடைய ஃபேமஸ் டயலாக் தாமிரபரணியில் தலை முழுக, இதை மறக்கவே முடியாது. இதனை தொடர்ந்து தற்போது நகைச்சுவை நடிகராகவும் இவருடைய பங்களிப்பை கொடுத்து வருகிறார். மொட்டை ராஜேந்திரன். இவர் ஆரம்பத்தில் பிதாமகன் படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பின் நான் கடவுள் படத்தில் ஒரு கொடூர தலைவராக வில்லத்தனத்தை காட்டியிருப்பார். இந்த வில்லன் கேரக்டரில் இவருடைய நடிப்பை பார்த்து பலரும் பாராட்டும் வகையில் மிரட்டியிருப்பார். பின்பு பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தில் வில்லத்தனமான நகைச்சுவையையும் காட்டியிருப்பார். இதனைத் தொடர்ந்து வில்லன் என்கிற முகத்திரையை அகற்றி காமெடி நடிகராக பல படங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். அதிலும் பைரவா படத்தில் இவரை விஜய் ஓட ஓட விரட்டி அடித்திருப்பார். அந்த அளவிற்கு சரியான ஒரு காமெடி பீஸ். சென்றாயன். பொல்லாதவன் படத்தில் தனுஷ் பைக் திருடராக சினிமாவிற்கு அறிமுகமானார். அதன் பின் சிலம்பாட்டம், ஆடுகளம், ரௌத்திரம் போன்ற பல படங்களில் நடித்து வந்த இவர் மூடர் குற்றம் என்கிற படத்தில் மூலம் நடித்ததன் மூலம் பரிச்சயமானவராக மாறிவிட்டார். அதன் பின் ஒரு காமெடி நடிகராக வந்து விடலாம் என்று பல படங்களில் போராடி நடித்துக் கொண்டு வருகிறார். மணிவண்ணன் சிறந்த இயக்குனரும் காமெடி மற்றும் வில்லனாகவும் தமிழ் சினிமாவில் இவருக்காக ஒரு முத்திரையை பதித்திருக்கிறார். முக்கியமாக வில்லன் கதாபாத்திரத்தில் பொருந்தக்கூடிய அளவிற்கு ஆசை தம்பி, சேனாதிபதி, குடி வரக்குது, எட்டுப்பட்டி ராசா, தாய்மாமன் போன்ற படங்களில் வில்லத்தனத்தை காட்டியிருப்பார். அதே மாதிரி முக்கால்வாசி படங்களில் காமெடியாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்து பெயர் பெற்றிருக்கிறார் மணிவண்ணன். மன்சூர் அலிகான். 1990களில் பல படங்களில் மன்சூர் அலிகான் கொடூர வில்லனாகவும் முரட்டுத்தனமாகவும் நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். முக்கியமாக கிரிமினல் கேரக்டர் இவரை போல் யாரும் நடிக்க முடியாத அளவிற்கு பக்கா ரவுடியாகவும் 90s kids மனதில் பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அப்படி இவர் வில்லனாக நடித்த படங்கள் எக்கச்சக்கமாக இருந்தாலும் மறக்க முடியாத படங்கள் ருத்ரா, கேப்டன் பிரபாகரன், நாளைய திருப்பு, செம்பருத்தி, நட்புக்காக போன்ற படங்களை குறிப்பிடலாம். அதன் பின் போக போக ஒரு காமெடியனாகவும் நடிக்க ஆரம்பித்து விட்டார். உங்களுக்கு விருப்பமான ஆக்டர் யாருன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Indraiya cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.